Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோமுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு பண்ணை வீடுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் தெரியுது வந்து ஈபி பெட்டிங்க. அஞ்சு ஹெச்பி வந்து செப்பரேட்டாக FREE SERVICE. இந்த லேண்டுக்கு வந்து ஒரே ஒரு போர் இருக்குங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டாக வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப சிரமமுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் அளவான பிட்டு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனி வீடு, தனி சர்வீஸு, அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் தனி சர்வீஸாக இருக்குது. போருக்கு வந்து அஞ்சு ஹெச்பி செப்பரேட்டாக FREE சர்வீஸாக வந்துடுதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி. பொள்ளாச்சிக்கு அடுத்தது வந்தீங்க அப்படின்னா அம்பராம்பாளையம்ங்க. அம்பராம்பாளையம் ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். அது வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியுங்க, பச்சை பசேர்னு இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஏரியாவில் பார்த்துட்ருக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டிக்கு நிறைய பேர் வந்து செப்பரேட்டாக வந்து வேணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கூட்டெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமான செம்மண் பூமிங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா காடு முழுவதும் பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. தேவை அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க, வேறு எந்த வேலையுமே இல்லை. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஐம்பது ஐம்பது சென்ட்டாக வந்து ரெண்டு நண்பர்கள் பிரித்து வச்சுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக சூட் ஆகுங்க. அந்த அளவுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ஆப்ஷன் இருக்குது. பக்கத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழை, ஜாதிக்காய், பாக்கு அந்த மாதிரி வந்து ஃபுல்லுமே அம்பராம்பாளையம் ஏரியா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து தெரியும், நிறைய பேருக்கு வந்து தெரியாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஏரியா. ரிவர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்கு பக்கமே வந்து மிக அருகில் இருக்கிறதுனால வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எண்பது லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வந்து டோட்டலாக நம்ம வந்து முடிச்சு கொடுக்கலாம். டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெரி கிளியராக லீகல் ஓப்பனிங்கோடவே இருக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வீடு தெரியுது பாருங்கள், காடு ஒட்டியே வந்து பங்களா கட்டி குடியிருக்கிறாங்க. பாதுகாப்புக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஏரியாவாக இருக்குங்க. அருமையான ஏரியாவில் பார்த்துட்ருக்கோம். ரேட்டு வந்து நியாயமான ரேட் தான் சொல்லியிருக்காங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.